அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் 564 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 295 பெருக்கல் 564 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 295 பெருக்கல் 564 இதை கால்குலேட் பண்ணோம்னா 166 380. இதில் கடைசி நம்பர் 380 நோட் பண்ணிக்கிறோம். 380. 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 501. 0 பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 501 பெருக்கல் 564 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 501 பெருக்கல் 564 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 282 564. கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 564 நோட் பண்ணிக்கிறோம். 564. அடுத்து பார்த்தோம்னா 772 பெருக்கல் 564 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 772 பெருக்கல் 564 கால்குலேட் பண்ணோம்னா 435 408. இதில் கடைசி நம்பர் 408 நோட் பண்ணிக்கிறோம். 408. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 388. எட்டாம் நம்பர் பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. 388 பெருக்கல் 564 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 388 பெருக்கல் 564 கால்குலேட் பண்ணோம்னா 218 832. இதில் கடைசி நம்பர் 832 நோட் பண்ணிக்கிறோம். 832. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 524. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 524 பெருக்கல் 564 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 524 பெருக்கல் 564 கால்குலேட் பண்ணோம்னா 295 536. இதில் கடைசி நம்பர் 536 நோட் பண்ணிக்கிறோம். 536. அடுத்து பார்த்தோம்னா 249 பெருக்கல் 564 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 249 பெருக்கல் 564 கால்குலேட் பண்ணோம்னா 140 436. இதில் கடைசி நம்பர் 436 நோட் பண்ணிக்கிறோம். 436. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 183. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 183 பெருக்கல் 564 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 183 பெருக்கல் 564 கால்குலேட் பண்ணோம்னா 103 212. இதில் கடைசி மூணு நம்பர் 212 நோட் பண்ணிக்கிறோம். 212. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 424. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 424 பெருக்கல் 564 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 424 பெருக்கல் 564 கால்குலேட் பண்ணோம்னா 239 136. இதில் கடைசி மூணு நம்பர் 436 நோட் பண்ணிக்கிறோம். 136. அடுத்து பார்த்தோம்னா 789 பெருக்கல் 564 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 789 பெருக்கல் 564 இதை கால்குலேட் பண்ணோம்னா 444 996. இதில் கடைசி மூணு நம்பர் 996 நோட் பண்ணிக்கிறோம். 996. அடுத்து பார்த்தோம்னா 457 பெருக்கல் 564 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 457 பெருக்கல் 564 கால்குலேட் பண்ணோம்னா 257 748. இதில் கடைசி மூணு நம்பர் 748 நோட் பண்ணிக்கிறோம். 748. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 517. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 517 பெருக்கல் 564 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 517 பெருக்கல் 564 கால்குலேட் பண்ணோம்னா 291 588. இதில் கடைசி நம்பர் 588 நோட் பண்ணிக்கிறோம். 588. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 510. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 510 பெருக்கல் 564 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 510 பெருக்கல் 564 கால்குலேட் பண்ணோம்னா 287 640. இதில் கடைசி நம்பர் 640 நோட் பண்ணிக்கிறோம். 640. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 286. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா 286 பெருக்கல் 564 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 286 பெருக்கல் 564 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 161 304. இதில் கடைசி நம்பர் 304 நோட் பண்ணிக்கிறோம். 304. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. மூணாம் நம்பரும் ஜீரோவும். இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 730. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் ஜீரோ பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. அதாவது பிசி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. 730 பெருக்கல் 564 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 730 பெருக்கல் 564 இதை கால்குலேட் பண்ணோம்னா 411 720. இதில் கடைசி நம்பர் 720 நோட் பண்ணிக்கிறோம். 720. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது 11/5/2024 நிலவரப்படி உள்ள பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது 12ஆம் தேதி அக்ஷயா 651வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லிருந்து 0 வரை உள்ள நம்பர்கள் ஏபிசி போர்டில் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு வந்து 7 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து 12 நாள் ஆச்சு, அதாவது ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு வந்து ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து 6 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து 11 நாள் ஆச்சு. இன்னும் 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து 11 நாள் ஆச்சு. இன்னும் 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். மூணாம் நம்பர் பி போர்டு வந்து இன்றைக்கி வினிங் கொடுத்துக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மூணாம் நம்பர் சி போர்டு வந்து 7 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போர்டு வந்து 8 நாள் ஆச்சு, ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நாலாம் நம்பர் சி போர்டு வந்து 6 நாள் ஆச்சு. அடுத்தது பார்த்தோம்னா அதாவது இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரமாக ஆயிரும் நண்பா. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து 13 நாள் ஆச்சு. 2 நாள் ஆச்சுன்னா மாதத்தில் 14 ஆயிரும். ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து 19 நாள் ஆயிடுச்சு. அதாவது மாதத்தில் 14க்கு மேலேயே போயிட்டு இருக்குது. இன்னும் ஒரு 11 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து 17 நாள் ஆச்சு. மாதம் 14க்கு மேலே போயிட்டு இருக்குது. இன்னும் ஒரு 13 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதமாக நண்பா. ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து இன்றைக்கி வினிங் கொடுத்துக்கிறாங்க. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டு வந்து 11 நாள் ஆச்சு. ஒரு 3 அதாவது இன்னும் 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு.
எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போல் வந்து 34 நாள் ஆச்சு. அதாவது ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. எட்டாம் நம்பர் பி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போல் வந்து 9 நாள் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் தாண்டி போயிட்டு இருக்குது. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போல் வந்து 25 நாள் ஆயிடுச்சு நண்பா. இன்னொரு 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் பி போல் வந்து 13 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் சி போல் வந்து 5 நாள் ஆச்சு. இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா ஒரு வாரமாக ஆயிரும். 0 பார்த்தோம்னா ஏ போல் வந்து 15 நாள் ஆயிடுச்சு. அதாவது மாதத்தில் 14 ஆயிடுச்சு. 0 பார்த்தோம்னா பி போர்டு வந்து 12 நாள் ஆச்சு. இன்னொரு 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரம் நண்பா. 0 பார்த்தோம்னா சி போர்டு வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் 7ஆம் நம்பர், பி போர்டில் பார்த்தோம்னா 3ஆம் நம்பர், சி போர்டில் பார்த்தோம்னா 0. நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராது இருந்த நம்பர் கூட கண்டிப்பாக வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதே மாதிரி தான் இன்றைக்கி பி போர்டில் 3ஆம் நம்பர் கொடுத்துக்கிறாங்க. கிட்டத்தட்ட 23 இல்லை 24 நாள் ஆக போகிற நிலமையில இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் 3ஆம் நம்பர் பி போர்டில் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து ஒரு 3 இல்லை 4 நாளாக பார்த்தோம்னா பெண்டிங் சார்ட் படி தான் கொடுத்துட்டு வராங்க நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள். மறுபடியும் என்ன நம்பர்கள் பெண்டிங் சார்ட் படி வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா, அதாவது இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா 730. இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா அதாவது 9ஆம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. ஒன்பதாம் நம்பர், 3ஆம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். 8ஆம் நம்பர், இந்த 3 நம்பர் வந்து கண்டிப்பாக வின்னிங் வரலாம் நண்பா. அடுத்து பார்த்தோம்னா பி போர்டில் பார்த்தோம்னா 6ஆம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. 6ஆம் நம்பர் 0 ட்ரை பண்ணி பாருங்கள். சி போர்டில் பார்த்தோம்னா 1ஆம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. 1ஆம் நம்பர், 5ஆம் நம்பர். ஏன்னா ஒரு சில டைம் பார்த்தோம்னா 1 இல்லை 2 நம்பர் பெண்டிங் சார்ட் படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை ஒரு சில டைம் பார்த்தோம்னா 3 நம்பருமே பெண்டிங் சார்ட் படி வரலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.